வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நாம கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். முக்கியமா நமது கடகராசி அன்பர்கள் இன்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பொழுதுதான் இன்றைய தின அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் மற்றும் முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம்
21.11.2021 ஞாயிற்றுக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் கார்த்திகை மாதம்
5ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:15. நல்ல நேரம்
காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை.
கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை.
பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் காலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று மாலை 6:58 வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று காலை 7:43 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிசம். சந்திராஷ்டமம் அனுஷம் நட்சத்திரத்திற்கு. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு மற்றும் சந்திரன், துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் என்னென்ன நல்ல நன்மைகள் நடைபெறும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் அமைந்துள்ளார். மேலும் சூரியனுடன் புதன் மற்றும் கேது ஆகிய 3 கிரகங்கள் இணைந்து ராசிக்கு 5ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மனமகிழ்ச்சியான ஒரு இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தொழிலில் நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். வியாபாரத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதற்காக நீங்கள் உங்களது பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது மேலும் சிறப்பு தரும். வியாபாரத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் பெரியோர்களுடன் ஆலோசித்து அவர்கள் சொல்படி நீங்கள் என்று சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக உங்களது வியாபாரத்தில் மிகச்சிறந்த நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். மேலும் உங்கள் தொழிலில் இன்றைய தினம் புதிய நபர்களாக சில புதிய ஊழியர்களையோ அல்லது புதிய கூட்டாளிகளையோ உங்களது தொழிலில் இணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் இன்றைய தினம் நீங்கள் விட்டுக் கொடுத்து செல்வது மிக நல்லது. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு விட்டுக் கொடுத்து செல்வதால் நீங்கள் மிகச்சிறந்த நல்ல பலன்களை பெற முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பொது நலத்தில் அதிக ஆர்வங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை நீங்கள் மேலும் சிறப்பானதாக மாற்ற பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 5.
இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் தாராளமாக கிடைக்கும். ஆனாலும் அதில் சற்று தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் நீங்கள் சற்று பொறுமையுடன் செயல்படுவது இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் நீங்கள் பிறரை குற்றம் சொல்லும் பழக்கத்திற்காக குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது சுமத்தப்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதற்காக சீரியஸ் ஆக வேண்டாம். சற்று எளிமையாக அதை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் நீங்கள் அந்த பிரச்சனைகளை நன்றாக சமாளிப்பீர்கள். உங்கள் மீது சுமத்தப்படும் பழிபாவங்கள் மற்றும் குற்றச்சாட்டுகளை சிறப்பாக சமாளித்து வெற்றிகளை பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். உங்களது வாழ்க்கை துணையுடன் மற்றும் குழந்தைகளுடன் இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் செலவிடலாம். அவர்களுடன் சேர்ந்து இன்றைய வீட்டை சுத்தப்படுத்துவது போன்ற வேலைகளை நீங்கள் செய்வது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை அதிகரிக்கும். இன்றைய தினம் சில எதிர்பாலின நண்பர்களின் உதவியின் மூலமாக உங்களுக்கு வணிகத்தில் நல்ல ஒரு நிதி நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல நாளாக உங்களது வியாபாரத்தில் அமையப்பெறுவீர்கள். நீங்கள் பிஸியாகவே இன்று இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டகரமான நல்ல ஒரு சிறந்த அன்பையும் பெறக்கூடிய யோகம் உள்ளதால் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நல்ல ஒரு தேவைகளை கவனித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உங்களது குடும்பம் மூலமாக அதிகரிக்கும். மாணவர்களுக்கு இன்றைய தினம் கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக நல்ல சாதகமான முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் ஏதாவது பாகப்பிரிவினைகள் ஏற்பட வேண்டிய சூழ்நிலை இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உங்களது உடன் பிறந்தவர்கள் சகோதரர்கள் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதன் மூலமாக ஏற்பட்டு மன நிம்மதியான நாளாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் அனைத்து காரியங்களிலும் சற்று பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். எனவே இன்றைய தினம் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு மிக மிக அவசியம். இன்றைய தினம் சில தடைகளை தகர்த்தெறிய அந்த பொறுமைகள் இன்று உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு மூன்றாம் நபர் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். மூன்றாம் நபர் தலையிட்டால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. சில கருத்து வேறுபாடுகளை மூன்றாம் நபர்கள் உருவாக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே மூன்றாம் நபர்களின் சொல் பேச்சை கேட்டு ஆலோசனைகளை கேட்டு இன்றைய தினம் நடக்காதீர்கள். இதனால் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்து வந்த உறவுகள் சற்று விரிசல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் நீங்கள் இன்றைய தினம் ஷாப்பிங் செய்வது போன்ற மகிழ்ச்சியான சூழ்நிலையில் உங்களது குடும்பத்துடன் ஈடுபடுவது உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல பலனை தரும். ஆனாலும் சற்று செலவுகள் அதிகரிக்கலாம், அதை மனதில் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் மற்றும் சில்வர் ஆகிய இரண்டு நிறங்களையும் இன்று பயன்படுத்தலாம். இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாகும். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குறிப்பாக உங்களது அனைத்து காரியங்களிலும் நீங்கள் அவசரப்படாமல் பொறுமையுடன் நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெற முடியும். பெரியவர்களின் மற்றும் சான்றோர்களின் சிறந்த அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டு உங்களது வியாபாரத்தில் நீங்கள் சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விட்டுக் கொடுத்து செல்வதால் இன்றைய தினம் மிக நன்மைகளை பெற முடியும். குறிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு விட்டுக் கொடுத்து செல்லுங்கள். மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களது குடும்பத்தில் நீங்கள் அனுமதிக்காதீர்கள். அவர்கள் சொல் பேச்சு கேட்டு மூன்றாம் நபர்களின் ஆலோசனைகளை கேட்டு இன்றைய தினம் செயல்படாதீர்கள். உங்களது குடும்ப உறுப்பினரிடம் விட்டுக் கொடுத்து சென்று அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து சிறப்பான மகிழ்ச்சியை இன்றைய தினம் நீங்கள் பெற முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு நல்ல பயணங்கள் மூலமாக, வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக தேடி வரக்கூடிய யோகம் உள்ளது. எனவே கல்வி தொடர்பான பயணங்களில் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பொறுமையுடன் நீங்கள் செயல்படுவதும் அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு தடைகள் சில ஏற்பட்டாலும் அதை தகர்த்தெறியக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை, மன சூழ்நிலையை இன்றைய தினம் நீங்கள் பெற்று உற்சாகமாக செயல்படக்கூடிய நாளாக அமைப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது கடகராசி நண்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் இன்றைய தினத்தில் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் மீண்டும் அதை முழுமையாக பார்ப்பதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின சில விஷயங்கள் நீங்க சொல்ல வேண்டியிருந்தால் கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை சொல்லலாம். உங்களது கமெண்ட்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களது ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.